இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தங்கள் இதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம சமாஜத்தை பற்றி பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பிரம்ம சமாஜத்தை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் தான் உருவாக்குனார். எப்போ? 1828. கரெக்டாக அந்த 8 மட்டும் கடைசியாக இருக்கிறத பாருங்கள். 8னா ஆகஸ்ட் மாதத்தை குறிக்குது. 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம். அடுத்து பாருங்கள், ராஜாராம் மோகன் ராய் என்னன்னு சொல்லி கூப்பிட்றாங்க அப்படின்னா நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வில்லியம் பெண்டிங் உதவியோட அவர் வந்து ஒழிச்சார். எப்போ அப்படின்னா 1829 ஒழிச்சார். பிரம்ம சமாஜத்தை எப்போ ஆரம்பித்தார்? 1828. அடுத்த வருஷமே சதியை ஒழிச்சு கட்டினாங்க. சரியா? அடுத்து பாருங்க, ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. யார் உருவாக்குனாரு? தேவேந்திரநாத் தாகூர் ஆதி பிரம்ம சமாஜத்தை உருவாக்குனார். அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கேசவ சந்திரசன் அப்படிங்கிறவர் இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்குனார். அடுத்து கேசவ சந்திரசன் என்ன பண்ணார் அப்படின்னா குழந்தை திருமண தடை சட்டத்தை 1872 கேசவ சந்திரசன் கொண்டு வந்தார். சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். யார்? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். சரியா? அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரை வந்து நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. யார் என்னன்னு சொல்லுவாங்க? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து மறுமண சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார். எப்போ கொண்டுட்டு வந்தார் அப்படின்னா 1856 மறுமண சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார். சரியா? விதவைகள் மறுமண சீர்திருத்த சட்டம் தான் 1856 கொண்டு வந்தாங்க. 1960 பெண்ணின் திருமண வயது 10ன்னு சொல்லியிருக்காங்க. 1891 12 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து 1925 அதாவது சுயமரியாதை இயக்கம் வந்துச்சுல, அப்போ வந்து பெண்ணின் திருமண வயது 13 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்க, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் வந்து பெண்களுக்கு திருமண வயது சட்டம் இயற்றுவதற்காக காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் காரணமாக இருந்திருப்பார். அடுத்து பார்க்கலாமா? பிரார்த்தன சமாஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரார்த்தன சமாஜம் மும்பையில் தோற்றுவிக்கப்பட்டது. யார் இப்போ தோற்றுவிச்சாங்க அப்படின்னா ஆத்மராம் பாண்டுரங் தோற்றுவிச்சார் 1867. சரியா? ஆத்மராம் பாண்டுரங் தான் 1867 கொண்டு வந்தார். அடுத்து இந்த பிரம்ம சமாஜத்துக்கு மேலே பார்த்தோம் இல்லையா, பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராயால் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு, அந்த பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக தான் இந்த பிரார்த்தன சமாஜத்தை உருவாக்குனாங்க. சரியா? பிரார்த்தன சமாஜத்துக்காக தன் வாழ்க்கை முழுதும் அர்ப்பணித்தவர் யார் அப்படின்னா யார்? வேற யாரும் இல்லை, மகாதேவ் கோவிந்த ரானடே தான். எம்ஜி ரானடே அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. என்னன்னு சொல்லுவாங்க? எம்ஜி ரானடேன்னு சொல்லுவாங்க. மகாதேவ் கோவிந்த ரானடே தான் தன் வாழ்க்கை முழுதும் எதற்காக அர்ப்பணித்தார் அப்படின்னா பிரார்த்தன சமாஜத்தின் முன்னேற்றத்துக்காக. 1867 தொடங்கிய பிரார்த்தன சமாஜத்தின் 1867 தொடங்கிய பிரார்த்தன சமாஜத்தின் முன்னேற்றத்துக்காக மகாதேவ் கோவிந்த ரானடே வந்து போராடினார். அதுக்கப்புறம் அவர் வந்து உருவாக்குனது என்ன அப்படின்னா விதவை மறுமண சட்டம். சரி, 1861இல் கொண்டுட்டு வந்த விதவை மறுமண சட்டம். சரி, அதுக்காக போராடினார், விதவை மறுமண சட்டம். அதுக்கப்புறம் பாருங்க, பூனா சர்வஜனிக் சபா 1870இல் பூனா சர்வஜனிக் சபா. 70 7 நாளும் முட்டை திங்க பூனை வந்துடும். சரியா? அருமையாக ஒருத்தன் விதவைக்கு மறுமணம் செஞ்சு வச்சான். சரியா? விதவை மறுமண சட்டம் 1861, பூனா சர்வஜனிக் சபா 1870. அடுத்து பார்க்கலாமா? தக்கான கல்விக் கழகம். தக்கான கல்விக் கழகம் எப்போ கொண்டுட்டு வந்தார்? கோவிந்த ரானடே. அவர் வந்து 1884இல் தக்கான கல்விக் கழகத்தை கொண்டு வந்தார். சரியா? இதெல்லாம் நிறுவியது வந்து மகாதேவ் கோவிந்த ரானடே. சரியா? அவ்வளோதான். Thank you so much.